இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் பேசக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை dharmasthala அப்படிங்கிற வார்த்தை தான். அந்த தர்மஸ்தலாவுல என்ன நடந்தது, அந்த தர்மஸ்தலாவுல வேலை செய்த ஒரு நபர் கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் நூறுக்கும் மேற்பட்ட பெண்களை, குழந்தைகளை நான் புதைச்சிருக்கிறேன், சில நபர்களை நான் எரிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குமூலம் இந்தியா முழுவதும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன நடந்தது, dharmasthala அப்படிங்கிற இடம், அதை சுற்றி இருக்கக்கூடிய மர்மம், அதைத்தான் இந்த வீடியோவுல நம்ம முழுமையா பார்க்க போறோம். வாங்க பேசுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட உடலை நான் இங்க புதைச்சிருக்கிறேன். சில உடல்களை நான் எரிச்சிருக்கிறேன். அதுல மெஜாரிட்டியாக பெண்கள் தான், குறிப்பா பள்ளிக்கூட பெண்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஒருத்தர். அவருடைய முகம் மறைக்கப்பட்டிருக்கு. அவருடைய கையில ஒரு மனித எலும்பு கூடு ஒண்ணு இருந்திருக்கு. அவர் அந்த எலும்போட தான் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறார். முகம் மறைக்கப்பட்ட இந்த நபர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எங்க போனார்னு தெரியலன்னு அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் பலரும் தேடி கிடைக்காம இருந்த நபர் தான் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை தூய்மை பணியாளராக karnataka வுல இருக்கக்கூடிய தர்மஸ்தலாங்கிற இடத்துல அவர் வேலை செய்திருக்கிறார். இந்த dharmasthala கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் வந்து போகக்கூடிய நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய இடம். இந்த தர்மஸ்தலாவுல நிறைய மனிதர்கள் வெளிநாடுகள்ல இருந்து வந்து வந்து போகக்கூடிய ஒரு இடமா இருக்கு. இந்து சமயத்தை தொடர்புடைய ஒரு இடம்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அது ஜெயின் டெம்பிள்னு சொல்றாங்க. இல்லைன்னா ஜெயின் அடிப்படையில இருக்கக்கூடிய ஒரு மடம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தூய்மை பணியாளரா வேலை செய்த இந்த நபர் நிறைய பிணங்களை நான் புதைச்சிருக்கிறேன், நிறைய பிணங்களை நான் எது எரிச்சிருக்கிறேன். அதுல குழந்தைகள், பள்ளி குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், அவர்களுடைய இன்னர்வேர் இல்லாம நிறைய பள்ளி மாணவிகளை நான் இங்க புதைச்சிருக்கிறேன்னு சொல்லி நிறைய பெண்களை புதைக்கும் போது அவங்களுடைய உடல்கள்ல காயங்கள் இருக்கிறத அவர் பார்த்ததா சொல்லி இருக்கிறாரு நீதிமன்றத்துல. குறிப்பா பெண் உறுப்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காயத்தை பார்த்து அந்த பெண்கள், அந்த குழந்தைகள் வன்புணர்வு செய்யப்பட்டிருப்பாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் கொஞ்ச நாட்களா இங்க வர்ற பிணங்களா இருக்காது அப்படின்னு யோசிச்ச அவர், யாராவது சூசைட் பண்ணிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா நேத்ராவதி ஆற்றுல அடிச்சுட்டு வரப்படக்கூடிய உடலா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அதை நம்பி அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி அந்த நேத்ராவதி ஆத்துல அடிச்சு வரப்பட்ட பிணங்களா இருக்கும் அப்படின்னு நம்பி அந்த பிணங்களை புதைக்கும் போது எனக்கு எந்த குற்ற உணர்வும் இல்லாம இருந்தது. ஆனா நாளடைவுல நிறைய பெண்கள், நிறைய மாணவிகள் காணாம போறாங்கன்ற செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. அதே நேரத்துல இங்கேயும் நான் நிறைய பிணங்களை புதைச்சுக்கிட்டு இருக்கிறேன், நாம நம்ம கையால நிறைய பிணங்களை புதைச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி அவருக்கு இயல்பாவே எழ ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த தர்மஸ்தலாவுல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கிட்ட பேசியிருக்கிறார். என்ன பேசுறாருன்னா, இப்படி பிணங்களை புதைக்கக்கூடிய வேலைகள்ல என்னை ஈடுபடுத்தாதீங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்கிறார்.
அப்படி அவர் சொன்னதும், நீ புதைக்கலன்னா இல்ல எரிக்கல அப்படின்னா உன்னை துண்டு துண்டா வெட்டி இதே இடத்துல நாங்க புதைச்சிருவோம்னு சொல்லி அவரை மிரட்டி இருக்கிறாங்க. வேற வழியே இல்லாம நிறைய பெண்களுடைய உடலை அவர் இங்க புதைச்சிருக்கிறேன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அவர் சொன்ன வாக்குமூலத்தை வச்சு பார்க்கும்பொழுது பெண்கள் தர்மஸ்தலாவில வேட்டையாடப்பட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்க இந்தியா முழுக்க, karnataka முழுக்க எழுந்திருக்கு. இந்த தர்மஸ்தலாவோட முன்னாள் தூய்மை பணியாளர் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து வேற வேற இடங்களுக்கு அவருடைய இடத்தை மாற்றிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. யாராவது நம்மளை வந்து கொன்னுடுவாங்களோ, யாராவது நம்மளை வந்து பெரிய அளவுல காவல்துறை கிட்ட பிடிச்சு கொடுத்து ஒரு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட அந்த மனிதர் இருந்திருக்கிறாரு. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு மேல அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு சிறுமி, அந்த சிறுமிக்கும் இதே மாதிரி ஒரு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறா அப்படிங்கிற செய்தி அவருக்கு கிடைச்சதும், அதன் பிறகு இதையெல்லாம் சொல்லாம இருந்தா கண்டிப்பா நமக்கு பாவம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு வந்ததுனால இப்போ நான் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். இவ்வளவு நாள் ஏகப்பட்ட குற்றங்களை நான் செஞ்சிருக்கிறேன், நிறைய பிணங்களை நான் புதைச்சிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த நபர் அவர் ஒரே ஒரு வார்த்தையை தான் திரும்ப திரும்ப சொல்றார். அது என்ன அப்படின்னா, அந்த பிணங்களை தோண்டி எடுத்து, அது இது வரைக்கும் அவர் எத்தனை பிணங்களை வந்து புதைச்சாரோ எது புதைச்சிருக்கிறாரோ அந்த பிணங்களை தோண்டி எடுத்து இறுதி மரியாதை செய்யணும். ஒவ்வொரு மதம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்தா மட்டும்தான் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையும். அப்படி இல்லைன்னா அது எல்லாமே என்னையே சுத்துற மாதிரி எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி இருக்கிறார். உடனடியா நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்துக்கிட்டாங்களான்னு கேட்டா எடுத்துக்கிட்டாங்க. இந்த வழக்கை எடுத்து விசாரணைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க karnataka காவல்துறை, நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. தர்மஸ்தலாங்கிற அந்த பகுதி நாலு ஏக்கர் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அதுல இருந்து மூணு கிலோமீட்டர் ஏரியாவில இருக்கக்கூடிய எல்லா பிசினஸையும் கண்ட்ரோல் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தர்மஸ்தலாவினுடைய அந்த ட்ரஸ்ட் தான். அதே அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஹையர் அபிஷியல் தான். இது ஒரு குடும்ப சொத்தா வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து வந்து குடும்ப சொத்தா வந்துகிட்டு இருக்கு. இப்போ இருபத்தி ஓராவது நபரா இந்த இடத்தை இப்ப யார் பராமரிச்சுட்டு வராங்க அப்படின்னா dharmasthala அப்படிங்கிற இந்த இடத்தை வீரேந்திர ஹெகேட் அப்படிங்கிறவர் தான். இந்த வீரேந்திர ஹெகேட் அப்படிங்கிறவரு அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து இதனுடைய தலைவரா இருக்கிறார். அவருக்கு பத்தொன்பது வயது இருக்கும் பொழுது இந்த இடத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு அவர் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. சோ வீரேந்திர ஹெகேட் குடும்பத்தை தாண்டி வேற யாரும் இந்த தர்மஸ்தலாவினுடைய தலைவரா மாற முடியாது என்பதுதான் குறிப்பா சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதையெல்லாம் கேட்ட பிறகு தர்மஸ்தலாவில இவ்வளவு கொடூரங்கள் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வெளியே தெரியலையா அப்படின்னு பார்க்கக்கூடியவங்களுக்கு இயல்பாவே கேள்வி எழும்.
நம்ம யோசிக்கிறது சரிதான். இதுக்கு முன்னாடி ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒன்னு ரெண்டாயிரத்தி மூணு, இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு எம்பிபிஎஸ் மாணவி, அவங்களுடைய பேர் அனன்யா பட். இந்த அனன்யா பட் தர்மசாலாவுக்கு டூர் வந்திருக்கிறாங்க. அன்னையில இருந்து அவங்கள காணல, ஹாஸ்டலுக்கும் திரும்ப போகல. ஹாஸ்டலுக்கு ஹாஸ்டலோட வார்டன் அனன்யாவோட அம்மாவுக்கு போன் பண்ணி, தர்மஸ்தலாவுக்கு டூர் போன அனன்யா உங்க பொண்ணு மூணு நாட்களா வந்து ஹாஸ்டலுக்கு வரல அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. அனன்யாவோட அம்மா யாருன்னு பார்த்தாங்கன்னா அவங்க வந்து சுஜாதா பட்டுன்றவங்க. அவங்க வந்து சிபிஐல வந்து ஸ்டெனோகிராஃபரா வந்து வேலை பார்த்திருக்கிறாங்க. சுஜாதா பட் தன்னுடைய மகள் தன்னுடைய மகளோட நண்பர்கள் கிட்ட விசாரிச்சா அந்த நண்பர்கள்ல ஒருத்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தர்மஸ்தலாவுக்கு அனன்யா வந்து போயிருந்தாங்க அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. உடனே அவங்களுடைய அம்மா, அதாவது அனன்யாவுடைய அம்மா இந்த தர்மஸ்தலாவுக்கு வராங்க. கையில அனன்யாவோட ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு வராங்க. அந்த போட்டோவை அங்க இருக்கக்கூடிய சிலர்கிட்ட காட்டி இவங்களை பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ தர்மஸ்தலாவுக்கு பக்கத்துல இருந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தர்மஸ்தலாவுல இருக்கக்கூடிய முக்கிய முக்கியமான நபர்களா இருக்கக்கூடிய அவங்க கிட்ட இந்த பொண்ணை நாங்க பார்த்தோம், அவங்க கூட பேசிட்டு இருந்ததை பார்த்தோம் அப்படின்னு சொன்னதும் உடனே தர்மஸ்தலாவுக்கு போய் என் பொண்ணு இங்கதான் வந்தாங்களாமே, என்னுடைய குழந்தை எங்கன்னு அவங்களுடைய தாய் சுஜாதா பட் கேட்டிருக்கிறாங்க. அவங்க கேட்டதுக்கு அதெல்லாம் தெரியாது, உடனே வெளியில போ அப்படின்னு சொல்லி சுஜாதாவை விரட்டி இருக்கிறாங்க. சுஜாதா விரட்டப்பட்ட அடுத்த நாள் யாரோ ஒருத்தவங்க கடத்திட்டு போய் அடி அடின்னு அடிச்சு அவங்க மயக்க மயக்க நிலையில பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அடிச்சது யாருன்னு தெரியல. ரொம்ப நாள் சுஜாதா சுயநலம் இல்லாம இருந்திருக்கிறாங்க ஹாஸ்பிட்டல்ல. யார் அடிச்சாங்க, அவங்கள ஏன் அடிச்சாங்கன்னு எதுவுமே தெரியாததுனால இந்த தர்மஸ்தா ஸ்தாலத்துல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலைய அதிகாரிகள் கிட்ட இந்த வழக்கு கொண்டு போறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவா செயல்படாம காவல்துறை சுஜாதாவுக்கு எதிராக காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அனன்யாவை தேடாம இருந்து இருக்கிறதுக்காக காவல்துறை அதிகாரிகள் அவங்கள தேடல. பெரிய அளவுல அந்த அதிகாரிகள் மிரக்க மிரட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கை நீங்க தொடரக்கூடாதுன்னு பல ப்ரெஷர்ஸ் வந்து அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்ததா சொல்லப்படுது. அந்த நேரத்துல கடைசி வரையிலும் இந்த அனன்யாவுக்கு என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாதுங்கிறது தான் உண்மை. இது நடந்தது ரெண்டாயிரத்தி மூணுல. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல இந்த காலகட்டத்துல பதினேழு வயதான ஒரு சிறுமியை தேடுறாங்க. அந்த குழந்தையினுடைய பேரு சௌஜன்யா. அந்த சௌஜன்யா காணலன்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்பொழுது சௌஜன்யாவினுடைய கைகள் கட்டப்பட்டு பிணமா மீட்க மீட்கப்பட்டிருக்கிறாங்க. சௌஜன்யாவை கொன்னது யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அதற்கு காரணம் தர்மஸ்தலாவா நிர்வகிக்கக்கூடிய பல நபர்களும் அதுல இருக்கக்கூடிய ஐ ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடிய நபர்களும் தான் இதற்கு காரணம்னு ஒரு குற்றச்சாட்டு பரவலா இருந்துகிட்டு இருக்கு. அப்போ நிறைய பேர் போராட்டம் பண்றாங்க சௌஜன்யாவை அந்த மாதிரி நிலைமையில பார்த்த உடனே. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சௌஜன்யாவோட வழக்கு பதிவு செய்யணும்னு குரல்லாம் வலுவா எடுக்கப்படுது. போராட்டம் பண்ணவங்க மிரட்டப்படுறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியில கொண்டு வராங்க. அந்த நேரத்துல ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு மூவ்மெண்ட் எல்லாம் நடந்தாலும் அதன் பிறகு அப்படியே நீர்த்து போகுது அந்த வழக்கு.
அதன் பிறகு யாருமே அதை பத்தி பேசல. பேசினவங்க எல்லாருமே மிரட்டப்பட்டிருக்காங்க. கொஞ்ச நாள்ல சௌஜன்யாவை பத்தி எந்தெந்த நபர்கள்லாம் பேசி வீடியோக்கள் பேசியிருந்தாங்களோ, அவங்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருந்தாங்களோ, news எல்லாம் வெளிவந்ததோ, அது எல்லாமே டெலீட் பண்ணப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்ட அழிக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த சௌஜன்யாவை எப்படி கொலை செய்யப்பட்டாங்க? இந்த dharmasthala அப்படிங்கிற இடத்துல சிசிடிவி இருந்திருக்கும்ல, அப்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கன்னு கேட்டா அந்த நேரத்துல பர்டிகுலரா அந்த டைம்ல இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ் மட்டும் டெலிட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. தர்மஸ்தலாவினுடைய செய்தியா செய்தியா சொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்போ பெரிய குற்றம் தர்மஸ்தலாவில நடந்திருக்கு. அந்த குழந்தையை கொன்னு இருக்காங்க, வன்புணர்வு செய்திருக்கிறாங்க. அந்த செய்தி எல்லாம் வெளியே வரும்போது யாரெல்லாம் சௌஜன்யாவை பற்றி பேசியிருந்தாங்களோ, ஜஸ்டிஸ் கேட்டிருந்தாங்களோ, அவங்க மேல எல்லாம் வாண்டடா வழக்கு பதிவு பண்ணப்பட்டது. எத்தனை நபர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார்களோ, சௌஜன்யாவுக்காக குரல் கொடுத்தாங்களோ, அத்தனை பேருடைய குரலும் அங்க ஒடுக்கப்பட்டது. சோ ரெண்டாயிரத்தி பதின பன்னெண்டுல சௌஜன்யா, ரெண்டாயிரத்தி மூணுல அனன்யா அப்படின்னு இந்த லிஸ்ட் நீண்டுகிட்டே போறதுனால நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை எந்தெந்த பெண்கள் காணாம போனாங்கன்னு கணக்கெடுத்து பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்படி கணக்கெடுக்க பார்க்கும்பொழுது நாலாயிரத்துல இருந்து ஆறாயிரம் பெண்கள் காணல, அவங்களுடைய தகவல்கள் எதுவுமே கிடைக்கலன்னு சொல்றாங்க. தூய்மை பணியாளர்கள் வாக்குமூலம் கொடுக்கும் பொழுது கூடவே என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பெண்கள் பிணமாக புதைக்கப்படும் போது அவங்களுடைய முகம் வந்து சிதைக்கப்பட்டிருக்கும், ஆசிட்ல அவங்களுடைய பாடி பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு அழிச்சு இருப்பாங்க, அவங்களுடைய அந்த உடல் நேத்ராவதி ஆற்றுக்கு பக்கத்துல புதைக்கப்படும்னு சொல்றாரு. அது ஏன் நேத்ராவதி ஆற்றுக்கு பக்கத்துல புதைக்கப்படும் அப்படின்னா, அந்த உடல் உடனே டீகம்போஸ் ஆகிடும் அப்படின்னு தெளிவா, அதனாலதான் என்ன நேத்ராவதி ஆத்துல புதைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவர் தகவல் சொல்றாரு. அவர் கையில இருக்கக்கூடிய அந்த மனித எலும்பு கூட யாருடையதுன்னு அடுத்த நாள் பரிசோதிச்சு பார்க்கணும்னு ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. சோதிக்க வேண்டிய நபர் அடுத்த நாள் வரவே இல்லை, அவரை யாரோ ஒருத்தர் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்ற தகவலை அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. இந்த தூய்மை பணியாளரும் காவல்துறை அதிகாரிகளும் பல மணி நேரம் காத்திருந்து வெறும் கையோட திரும்பி வந்திருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை வந்து வாங்க முடியாத அளவுக்கு. ஏன்னா அந்த எலும்பை சோதிக்க வேண்டிய நபர் நபரை யாரோ கடத்திட்டாங்க. இவ்வளவுதான் பிரச்சனையான்னு சொல்லி பார்த்தா கிடையாது. dharmasthala சம்பந்தமா பெண்கள் காணோம், படுகொலைகள் செய்யப்பட்டாங்கன்னு யார் புகார் கொடுத்தாலும் சொன்னாலும் தர்மஸ்தலாங்கிற அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதுல ஒரு பவர்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல பெரிய நபர்கள்னு சொல்லக்கூடிய ஹை ப்ரொஃபைல் ப்ரொஃபைல் உள்ளக்கூடிய ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ் பீப்புள்னு சொல்லக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த வழக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது, நீர்த்து போகக்கூடிய அளவுக்கு செஞ்சிருவாங்க, அதனால ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு நீங்க விசாரிக்கணும்னு யார் சொல்றா? வாக்குமூலம் கொடுத்தாருல முன்னாள் தூய்மை பணியாளர், அவர் சொல்லி இருக்கிறார் நீதிமன்றத்துல. அது மட்டும் இல்லாம இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, அந்த கம்ப்ளைண்ட் நிறைய முக்கியமான விஷயங்களை எல்லாமே இணைச்சு அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. ஜூலை பதினொன்னு பன்னெண்டுல இந்த கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, ஜூலை பதிமூணாம் தேதி ஒரு யூடியூப் சேனல்ல அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் டீட்டெயிலா வெளியில வருது.
எப்படி இது வெளியில வரும்? இது வந்து ஹைலி கான்பிடென்ஷியலான ஒரு கேஸ். யூடியூப் சேனலுக்கு அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் எப்படி கிடைச்சது? விசாரிச்சு பார்த்ததுக்கு யூடியூப் சேனல் கிட்ட காவல்துறை அதிகாரிகள் தான் இந்த தகவலை வந்து லீக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆக வேணும்னே இந்த தகவலை காவல்துறை அதிகாரிகள் வெளியில விட்டுருக்குறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த வழக்கு தொடரப்பட்டாலும் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பொதுத்தளங்கள்ல பகிர்வதன் மூலமா அந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறாங்க. முக்கியமான நபர்களுக்கு யாருக்கோ எச்சரிக்கை கொடுக்கிற விதமா அவங்க எந்தெந்த தடயங்களை அழிக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் வெளியில சொல்ற விதமா கம்ப்ளீட்டா அந்த டாக்குமெண்ட்டை லீக் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு டாக்குமெண்ட் லீக் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீதிபதி கேட்கும் பொழுது காவல்துறை சார்பா எந்த விதமான பதிலும் கிடையாது. இந்த தர்மஸ்தலாங்கிற ஒரு இடம் மர்மம் நிறைந்த ஒரு இடமா இருக்கு. இந்த மர்மங்களை திரு sidharamaiyya வெளிக்கொண்டு வருவாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு பதில் இல்லைன்னு தான் தோணும். தர்மஸ்தலால பறிபோன உயிர்கள், பெண்கள் வன்புணர்வு செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நேத்ராவதி ஆற்றுல பல பிணங்கள் தூக்கி வீசப்படுகிற செய்தியோட இன்னும் நீண்டுகிட்டே தான் போகுது. கொல்லப்பட்ட பெண்கள், காணாமல் ஆக்கப்பட்ட பெண்கள், சிறுமிகள், இவங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்குமா? இல்ல இந்த வழக்கும் அவ்வளவுதானா? இந்த மர்மங்களுக்கு விடை கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற வேறொரு அரசியல் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோட உங்களோட நான் பேச வரேன். நான் உங்கள் Bhavani Ilavenil. இது வாய்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. நன்றி.